ஜெய் வாசவி. செவ்வாப்பேட்டலுண்டி உஷாதேவி காவேரி பாட்டு. ஆடி ஆடி வருகின்றாள் அன்னை காவேரி, அழகு பொங்க அசைந்து வராள் அன்னை காவேரி. ஆடி ஆடி வருகின்றாள் அன்னை காவேரி, அழகு பொங்க அசைந்து வராள் அன்னை காவேரி. எண்ணமெல்லாம் நிறைவேற எழுந்து வருகிறார், ஏகபோகம் விளைவிக்க ஓடி வருகிறார். எண்ணமெல்லாம் நிறைவேற எழுந்து வருகிறார், ஏகபோகம் விளைவிக்க ஓடி வருகிறார். பச்சை வயல் செழித்திருக்க பாய்ந்து வருகிறார், பக்கம் வந்து தொட்டு நமக்கு மகிழ்ச்சி தருகிறார். பச்சை வயல் செழிந்திருக்க பாய்ந்து வருகிறார், பக்கம் வந்து தொட்டு நமக்கு மகிழ்ச்சி தருகிறார். ஆடி ஆடி வருகின்றாள் அன்னை காவேரி, அழகு பொங்க அசைந்து வராள் அன்னை காவேரி. மண்ணை செழிக்க வரா தஞ்சை மண்ணை செழிக்க அவள் விரைந்து வருகிறாள். தஞ்சம் என்று அவள் பாதம் பணிந்து வணங்குவோம். தஞ்சை மண்ணை செழிக்க அவள் விரைந்து வருகிறாள். தஞ்சம் என்று அவள் பாதம் பணிந்து வணங்குவோம். ஆடி 18இல் இங்கு கோலாகலம், கூடி அவளை கண்டு மகிழ சேரும் கூட்டம். ஆடி 18இல் இங்கே கோலாகலம், கூடி அவளை கண்டு மகிழ சேரும் கூட்டம். குட்டி அழகு தேரோட்டம் குழந்தை பாருங்கள், வட்டத்தட்டில் பூஜை செய்ய எடுத்து வரார்கள். குட்டி அழகு தேரோட்டம் குழந்தை பாருங்கள், வட்டத்தட்டில் பூஜை செய்ய எடுத்து வரார்கள். விதவிதமாய் அன்ன வகைகள் எடுத்து வருவார்கள், விரும்பி அங்கு சொந்தமுடன் சேர்ந்து மகிழ்வார்கள். விதவிதமாய் அன்ன வகைகள் எடுத்து வருவார்கள், விரும்பி அங்கு சொந்தமுடன் சேர்ந்து மகிழ்வார்கள். ஆடி ஆடி வருகின்றாள் அன்னை காவேரி, அழகு பொங்க அசைந்து வராள் அன்னை காவேரி. சலசலக்கும் காவேரி பாயும் நாடே, சந்ததிகள் பல காலும் வாழும் நாடே. வற்றாத வைகை நதி கண்ட நாடே, நற்றமிழ் பாண்டியன் ஆண்ட நாடு, சங்கத்தமிழ் தோன்றிய பண்டை நாடு, சேர சோழ நாண்ட இந்த புண்ணிய நாடு. ஆடி ஆடி வருகின்றாள் அன்னை காவேரி. அழகு பொங்க அசைந்து வர்றாள் அன்னை காவேரி. அமுதமழை பொழிய வராள் அன்னை காவேரி. உழவர் மனம் குளிர்ந்திடவே ஓடி வருகிறாள். உழைக்கும் உழவன் இரு கரம் நீட்டி உன்னை அழைக்கிறான். கழனி செழிக்க களிப்புடன் வந்திடுவாயே. மணக்கின்ற பூக்கள் உந்தன் புகழ் பாடுமே. விதைத்த நெல்லும் தலை சாய்ந்து வரவேற்குமே. ஆடி 18இல் வாராய் காவேரி தாயே. அழகு கொஞ்சம் கரை புரண்டு ஓடி வருவாயே. ஆடி 18இல் வாராய் காவேரி தாயே. அழகு கொஞ்சம் கரை புரண்டு ஓடி வருவாயே. ஆடி ஆடி வருகின்றாள் அன்னை காவேரி. அழகு பொங்க அசைந்து வராள் அன்னை காவேரி. அழகு பொங்க அசைந்து வராள் அன்னை காவேரி.